அன்பு, என்னடி இப்படி அழுததோட நைட்டியோட வந்து நிக்கிறா? அப்பதான் என்ன சொல்றதுன்னு தெரியலையே. அப்பதான் அப்பதான் எதுக்குடி இப்ப அழுகுற? யார் உன்னை என்ன செஞ்சது? அந்த முல்லை எதுவும் உன்னை திட்டினாளா? உன்கிட்ட சண்டை போட்டாளா? சொல்லுடி அன்பு. ஏ முத்தழகு, இங்க வந்து பாரு, உன் மக அழுததோட வந்து நிக்கிறா. சொல்லுதா, இப்படி நீ அழுதுட்டு வந்து நிக்கிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குதா. என்னதா அன்பு, சொல்லு, வாயை திறந்து சொன்னாதான் என்ன? அப்பதான் என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்பதான் யாரும் என்ன விரட்டல, கௌதம் தான் என்ன வீட்டை விட்டு விரட்டிட்டான். கௌதமா? அவன் நான் வீட்டை விட்டு உன்னை விரட்டுனா? ஏண்டி இதுக்காடி உன்னை கல்யாணம் பண்ணி கொண்டு போய் அங்க வச்சிருக்கியான்? உன்னை வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு அவன் கல்யாணம் பண்ணி கொண்டு போய் வச்சிருந்தான். அட பாவி பயலே. என்னம்மா அன்பு இப்படி அழுதுட்டு நிக்கிறா? அன்பு என்னம்மா ஆச்சு? அதுவா, அதான் இவ புருஷன் கௌதம், அவன் வீட்டை விட்டு போன்னு சொல்லி விரட்டி இருக்காண்டி. எவ்வளவு திமிருன்னு பாத்தியா? எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே, கண்டிப்பா இவன் என்னைக்காவது ஒரு நாள் இப்படி அழுதுட்டு வந்து வீட்டுல நிப்பான்னு எனக்கு முன்னாடியே கணிச்சிருந்தானே நானே. ஏண்டி இதுக்கு தான் அப்பன் பேச்சு கேட்கணும் அம்மா பேச்சு கேட்கணுங்கிறது. நீ கேட்டியா? யார் பேச்சையாவது கேட்டியா? உன் இஷ்டப்படி தான் போவேன், அவன் கூட அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி போனா வீட்டை விட்டு. இப்போ என்ன ஆச்சுன்னு பாத்தியா? பாத்தியாடி என்ன ஆச்சுன்னு? ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இதுக்கு தான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன். இவ கேட்டாளா? போலீஸ் ஸ்டேஷன்ல கூட கெஞ்சோ கெஞ்சினு கெஞ்சினி. ஏண்டி என்னைக்காவது அம்மாட்ட வந்து அழுதுகிட்டு கண்டிப்பா நீ ஒரு நாளாவது ஒரு நாள் இல்லாட்டி அழுதுட்டு வந்து நிப்படின்னு நான் சொன்னேன். அப்ப கூட உனக்கு புரியலல்ல அந்த தாயோட பேச்சு? இப்ப புரியுதா? அறிவு கெட்டவளே, அவளே அழுதுட்டு வந்து நிக்கிறா, என்னடி ஏதுடின்னு அவகிட்ட கேட்காம உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு நிக்கிறா. ஏண்டி என்னத்த கேட்கறது? நான் இவளை வீட்டுக்கு கூப்பிடலான்ட்டு அன்னைக்கு போனப்பவே அவங்க வீட்டில் பேசின பேச்சுகளே சரியில்லை. அந்த முல்லையும் சரி, அந்த கௌசிய அவங்க அப்பத்தா கறி எல்லாரும் ஒரு மாதிரி தான் பேசினாளுக. இவகிட்டையும் அப்படி தான் பேசியிருப்பாளுக. இவ வீட்டை விட்டு வந்திருப்பா. ஏண்டி அப்படித்தானே? இல்லம்மா. இல்லம்மாண்ணா வேற என்ன விஷயம்? அப்படி ஒன்றும் இல்லை, கௌதம் தான் என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டான். எதுக்கு அவன் உன்னை போ சொல்லணும்? ஏன் என்ன ப பண்ண? என்ன ஆச்சு? பிரச்சனை என்ன? எல்லாரும் கௌசிக்கே எதுவாக இருந்தாலும் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன எழுத்தெடுத்தாலும் கௌசி கௌசின்னு பண்றீங்க, எனக்கு எதுவும் யாரும் செய்யல அப்படின்னு. அதுதான் சண்டை. அவ என்னடான்னா வீட்டை விட்டு கோச்சிட்டு கிளம்பி போயிட்டா. அதுக்காக இவன் என்ன அமிச்சிட்டான். ஏத்த அன்பு, அதுக்காக ஒன்னு அனுப்பிச்சு விட்டான்? அவன் ஏண்டி அதுக்காக போகணும் அப்படி சொல்லிட்டு நான் இருந்தா உங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பி போனா. அவ புருஷனை வர சொல்லி, இவன் எப்படி என் தங்கச்சி போகலாம் வீட்டை விட்டுன்னு சொல்லி இவன் என்ன அமுச்சுட்டான், நீயும் போன்னு. படிச்சு படிச்சு கேட்டேன். கேட்டாலாம் அந்த வீட்டுக்கு வேணாண்டி, அந்த வீட்டுக்கு போவேணாண்டி வேணாண்டின்னு. அவ குடும்பத்தை பற்றியே தான் தெரியுமே. அங்கே ஒரு கிழவி போய் வேற கிடக்குது பாரு. கிழவி போகாத வரைக்கும் அந்த குடும்பம் நல்லா தான் இருந்துச்சு. அந்த கிழவி போய் உக்காந்துச்சு, நாசமாக தான் போயிருச்சு. இந்தா போயிருச்சு. யாரடி சொல்கிற? அந்த நாச்சியம்மா கிழவியவா?
ஆமா, வேற யார? அந்த ஏதான். அவளை இன்னைக்கு உண்டு இல்லாம ஆக்கக்கூடாதுடி. அவளாதான் பிள்ளைக்கு இந்த நிலைமை ஆயிருக்கும் கண்டிப்பா. ஆமா அப்பத்தா. என்ன அவளால தானா? அதான் அப்பத்தா, உனக்கு ரெண்டா கௌதம்கிட்ட ஒன்னொன்னா சொல்லி கொடுத்துட்டே உட்காந்துருக்கு. கௌதம் கூட நம்ப மாட்டான். ஆனா அது ஏதேதோ சொல்லி சொல்லி கொடுக்குது. அவன் நம்புற மாதிரியே சொல்லி கொடுக்குது. அதுக்கப்புறம் அவனும் நம்பிடுறான். நான் என்ன பண்றது அப்பத்தா சொல்லு? எனக்கு தெரியும்டி, அவ அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் யாரடா போட்டுட்டு புனை பிடிச்சு விடுறதுனே தெரியவா. அவளை பத்தி எனக்கு என்ன தெரியாது நான் நினைச்சா? அப்பத்தா நடந்தது நான் என்ன அப்பத்தா பண்ணேன்? இதுக்கு இந்த கௌதம் நீ போ போன்னு அனுப்பிச்சிட்டான் பத்தா. கஷ்டமா போச்சு அப்பத்தா. ரோட்டு மேல வந்து நின்னுட்டு அப்படி பேசி கத்துறான் பத்தா. நீ போ போன்னு எப்படி இருந்துச்சு எனக்கு தெரியுமா? ரோட்ல எல்லாம் பத்தா அந்த பக்கம் இந்த பக்கம் அவ்வளோ பேர் பாக்குறாங்க அப்பத்தா. அவ்வளோ கஷ்டமா போச்சு போங்க. அழுகாதடி, இப்ப அழுது என்னத்துக்குடி பிரயோஜனம்? ஒன்னத்துக்கு பிரயோஜனம் கிடையாது. நான் போய் பேசிக்கிறேன் என்ன ஏதா இருந்தாலும். எப்படி ஒரு பிள்ளைய என் வீட்டை விட்டு அமுச்சு விடலான்னு? உங்களுக்கு பிடிக்கலன்னா எங்களை வர சொல்லி எங்கள் கூட அமுச்சு விட்டுருக்கணும். எதுக்கு தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியில் நின்று வேற போ போன்னு அமுச்சு விடணும்? ஆ, எதுக்கு அந்த பையன் கல்யாணம் பண்ணி கூட்டி கொண்டு போய் வச்சிருக்கே சொல்லு. நான் போய் இன்னைக்கு என்ன ஏதுன்னு கேட்டு வரேன். வேண்டாமா, போ வேணாம் போ வேணாம், வீடு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். எதுக்குடி எதுக்கு போவேணாங்கிற? அந்த நாச்சியுமே ஒன்று ரெண்டு கேட்காம விடக்கூடாதுல்ல. வேணாம் அப்பத்தா, வேணாம் வீடு அப்பத்தா. அவ சொல்ற மாதிரி வேணாடி முத்தழகு, எப்படியா இருந்தாலும் வந்துதானே ஆகணும். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள். நீ ஏமா நீ வேற, என் வாழ்க்கை மாதிரி என் மக வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா. நான் ஒரு பொம்பளை பிள்ளையோட வீட்டை விட்டு வந்தேன். ஆனால் கடைசியில் காலத்தில் தான் அவர் வந்தார். அது மாதிரி என் பிள்ளைக்கு தேடாமல் வைக்காம என் பிள்ளை என்னையோட இருந்துருமா? உன்னையோட நான் வந்து இருந்தேன்ல அது மாதிரி. ஏம்மா சொல்லு, அது மாதிரி என் பிள்ளை வாழ்க்கை ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுவேன் என் வாழ்க்கை மாதிரி? அவளே சின்ன சிறிய வயசுமா, வாழ வேண்டிய வயசுமா. நான் இவ வயசுலலாம் எவ்வளோ நினச்சி நினச்சி வேதனைப்பட்டேன் துக்கப்பட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என் வாழ்க்கை மாதிரி அவள் வாழ்க்கையும் ஆகிடக்கூடாதுமா. சரி விடுத்தா, ஒன்றும் ஆகாது. எதுக்கு நீ அப்போ அழுதுகிட்டு இருக்க? இல்லைம்மா, நினச்சி பார்த்தா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. கடவுள் என்னோட வாழ்க்கை மாதிரி அவளுக்கு அமைச்சு கொடுத்துட்றாரோ என்னமோன்னு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ அழாத அழாத, அமைதியாயிரு. அம்பு நீ போ, அம்மா சோறு போட்டு கொடுப்பா, சாப்பிடு. பிள்ளை என்னமோ போல இருக்க. இப்போ என்ன நமக்கு இந்த வீடு வாசம் எதுவுமா இல்லை? போனா போட்டும், நீ உன் அம்மாட்ட இரு, நான் இருக்கம்ல, அப்புறம் என்னடி? ம் சரி அப்பத்தா. என்னைக்கா இருந்தாலும் அவன் உன்னை தேடி தான் வருவான், அப்போ பேசிக்கிருவான் என்னதான் இருந்தாலும். ம் சரி அப்பத்தா. என்னம்மா பண்ணுறது? வரட்டும் அப்பத்தா கௌதம். அப்புறம் அவன் வந்ததுக்கப்புறம் அவனை கேட்டு வச்சு பேசி முடிவு பண்ணி தான் உன்னை அமுச்சு விடணும். அது வரைக்கும் நீ நம்ம வீட்டிலே இரு, போ உள்ள. ம் சரி அப்பத்தா. கவலைப்படாத முத்தழகு, என்னைக்கா இருந்தாலும் இந்த பிள்ளையை தேடி வராமல் அவன் இருக்க மாட்டான். அவனுக்கு அவங்க அம்மா பேச்சு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு நேரம் இவ்வளோ கண்டிப்பாக தேடும். அப்போதைக்கு வந்து நிற்பான்ல, அப்போ அவனை நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டு இந்த பிள்ளையை அமுச்சு விட்டுக்கலாம். நீ பேசாம இரு. இதுக்கெல்லாம் அழுதுகிட்டு இருப்ப, நாலு பேருக்கு பஞ்சாயத்துக்கு இல்லாமல் போயிட்டாவ விடு. உன்னையே தான் ஏனோ தானோ நான் விட்டு தொலைச்சிட்டேன், என் கூடயே வச்சு தொலைச்சிட்டேன். அந்த பிள்ளை வாழ்க்கையில் அப்படிலாம் விட்டுற முடியாது. நீ பேசாம இரு, அழாத. ம் சரிம்மா.
ஏ எவடி எவ வீட்டில் இருக்கிறவளுக? ஏ ஏ அருவி, ஏ மல்லிகா, வா பெரியத்த உக்காரி. உக்காடுறதெல்லாம் இருக்கட்டும், உன் பெரிய குழந்தை வீட்டில் நடந்த செய்தியெல்லாம் தெரியுமா உனக்கு? பெரிய குழந்தை வீட்லையா? இப்போதானே முத போயிட்டு வந்தீ. எப்படி போன? காலையில போனே. காலையில போனேன். இப்போ நடந்தது தெரியுமா? இப்போ என்ன நடந்துச்சு தெரியாதே, என்ன விஷயம்? அட நீ போய் அதிர்சம் கொடுத்தத அம்பு என்ன சொன்னா? எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறிய, எதுவாக இருந்தாலும் அந்த கௌசிக்கே கொடுக்குறியன்னு சொன்னாளா? ஆமாம் பெரியத்த, அந்த பிள்ளை அப்படித்தான் சொன்னுச்சு. நான் கூட திட்டுனேன், எடி அவள் மாசமாக இருக்க, எதுவாக இருந்தாலும் அவளுக்கிட்ட தானே கொடுக்குற மாதிரி வரும் அப்படின்னு. அவள் மனசு எதுவும் நோவச்சா என்னமோ தெரியல பெரியத்த. அப்படி சொன்னுச்சா? அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கு தெரியுமா? இவ உடனே ஓன்னு அழுதுட்டு அவ புருஷனுக்கு போன் அடிச்சு வர சொல்லி அவ புருஷன் கூட ஊருக்கு போயிட்டாங்களாம். அவ புருஷன் கூட அப்படி திட்டிருப்பேன் போல, இனி உங்க அம்மா வீட்டுக்கு வாரதெல்லாம் மறந்துரு அப்படின்னு அவ ஒரே ஆன்னு அழுதுட்டு போயிட்டாளாம். அது போனதுலேருந்து என்ன ஒன்று இருக்கு, அந்த நாச்சியம்மா அந்த பிள்ளைய ஒரு மாதிரி பேசியிருக்கா. யார? அம்பு பிள்ளைய. அம்பு பிள்ளைன்னா கெஞ்சி பார்த்துருக்கேடி, போவாத கௌசி கௌசின்னு. அவ கேட்கலையாம். அப்புறம் கௌதமும் வந்திருக்கியான். உன் மாமியா இருக்குதே, உன் மாமியா பொல்லாதவடி. ஏன் பெரியத்த இப்போதான் உங்களுக்கு அந்த அதிசயம் தெரியுமா? அதைத்தான் முன்னாடியிலேருந்தே அதோட லட்சணம் தெரியுமே. எங்களை குறை சொல்லிட்டு தானே அங்கே போய் உட்காந்துருக்கு. ஏன் அது என்ன ஒன்றுச்சான்? அந்த கௌதம்கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து பாவண்டி அந்த பிள்ளை ரோட்டுக்கு வெளியில வந்து தள்ளி விட்டு போப்போன்னு அப்படி வரட்டுறான் அந்த பிள்ளைய. அப்போ அந்த நோச்சியமும் சிரிச்சுக்கிட்டு நிக்கிறாடி. என்ன சொல்றிய பெரியத்த, சிரிச்சுக்கிட்டு நிக்குதா? அடி ஆமா, நான் பார்த்துக்கிட்டே நிற்கிறேன். நான் கூட ஏலே ஏன்டா அந்த பிள்ளை உன்னைய நம்பி தானடா உன் வீட்டுக்கு வந்துச்சு, இப்படி பிடிச்சி தள்ளி விடுறே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடே, நீ உனக்கு ஒன்றும் தெரியாத நீ போ அப்படின்னு சொல்லி என்ன விரட்டுறியா? என்னத்த சொல்ல, இவ பய பயசாம பார்த்து சிரிக்கிறா. என்னமோ தெரியல, முள்ளையும் காணும் முல்லை புருஷனையும் காணும், யாரு வீட்டில் இல்லையோ என்னமோ தெரியல. பாவம் அந்த அம்பு பிள்ளை அழுதுகிட்டே அவ வீட்டுக்கு போச்சு. என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலடி. அதுக்கப்புறம் இந்த நாச்சியம்மை பார்க்க பார்க்க எவ்வளோ எரிச்சலாக வந்துச்சு. வாங்கிட்டா சொல்லுவோம்னு தான் ஓடியாந்தேன். என்ன சொல்றிய பெரியத்தை, இம்புட்டா நடந்துச்சு? அடி ஆமா இம்புட்டு தான். அட கடவுளே, எனக்கு தெரியும் பெரியத்த, இது அங்கே போய் உக்காந்துருக்கையிலே தெரியும் என்னத்தரா அந்த குடும்பம் இன்னைக்கு விளங்குச்சின்னு. இங்கேயும் அப்படித்தான் யாருக்கிட்டடா என்னத்தரா போட்டு விடுவோம்ட்டே உட்காந்துருக்கும். அங்கே போய் மட்டும் அது வாய் சும்மா இருக்குமா? யாரடா கிளப்போம் என்னடா பண்ணுவோன்ல இருக்கும். இப்போ இருந்தா அந்த பிள்ளையாவனையும் பிரிச்சிடுச்சு. இதுக்கு தான் போயிருக்கும் அது. இந்த போறேன் இன்னைக்கு போய் அதை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. உன்கிட்ட சொன்னாதே நாச்சியமே நான் ரெடி பண்ணிட்டு தான் இப்போ வந்தேன் நான். நீ போடி, இப்போவே போ. அந்த கிழவியை என்ன பண்ணிட்டு வ வர்றேன்னு பாரு, போ போ.
அதான் வாங்கிட்டு வந்தேன் இப்போ. இரு பெரியத்த, இப்போவே போகிறேன். போய் ஒன்றில் ரெண்டு கேட்காம விடுறதில்ல இன்னைக்கு இருக்கு அதுக்கு. இந்த போகிறேன். அருவி, இந்த சோத்தை மட்டும் வடிச்சிருமா. போங்க போவோம். அடியே இன்னொரு விஷயம், நான் தான் உன்கிட்ட வந்து இதெல்லாம் சொன்னேன்னு மட்டும் சொல்லிடாதத்தா, நீ ஒரு புடி பிடிச்சி விட்ருவா. சொல்லலை சொல்லலை போங்க.
எங்க யாரையுமே காணும். முல்லையை காணும், அன்புவை காணும், கௌசி எங்க காணும்?
அதை ஏன் கேட்குற? உன் மருமக தான் உன் அவளை விரட்டிட்டாளே வீட்டை விட்டு. இந்த விஷயம் உனக்கு தெரியாதா? இப்போதான் தெரியுமா என்கிட்ட வந்து கேட்குற?
என் மருமோ மகளை விரட்டுச்சா? புரியலையே, ஏன் அந்த பிள்ளை அந்த பிள்ளைய விரட்ட போகுது?
அது பெரிய சேதி, போ போய் உன் பட்டாட்டிட்ட கேள்வி சொல்லுவான்.
ஏன் நீ சொன்னா?
அடே எல்லாத்துக்கும் காரணம் இந்த அம்புக்குட்டி தான்டா. அவளால தான்டா கௌசி ஒரே அழுக அழுத்துட்டு அவ புருஷன் வர சொல்லி அவ பாட்டுக்கு வீட்டை விட்டு போயிட்டா தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? அவ மாசமா இருக்குது உன் மருமகளுக்கு பிடிக்கலடா.
ஆ லூசு மாதிரி உளறாத சரியா? அப்படியெல்லாம் அந்த பிள்ளை இருக்கவே இருக்காது.
எந்த பிள்ளை இருக்காது? உனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதேன்.
இரு, நானே கூப்பிட்டு கேக்குறேன். அன்பு, அன்பு.
அவ எங்க இங்க இருக்கா? அவளை கூப்பிடுற?
ஏன் அன்பு வீட்டுல இல்லையா?
தங்கச்சிக்காரி ஒரே அழுகே அழுதுட்டு போனான்னு ம உன் மயங்காரனுக்கு தெரிஞ்சதும் அவளை பிடிச்சில்ல அவன் வீட்டை விட்டு விரட்டிட்டியான், எப்படி என் தங்கச்சியை நீ அனுப்பலாம் அப்படின்னு.
என்ன சொல்ற? வீட்டை விட்டு விரட்டுறானா? யார? அம்புவையா?
ஆமா.
இவன் எதுக்கு அந்த பிள்ளைய வீட்டை விட்டு விரட்டணும்?
அவன் தங்கச்சியை மட்டும் இவ வீட்டை விட்டு வரலாமா? அதான் அவனுக்கு கோவம், அவன் விரட்டிட்டான்.
என்னம்மா உளறிட்டு இருக்க? இப்ப அம்பு எங்க?
அவன் எங்க போனாலும் எனக்கு என்ன தெரியும்? அவள் ஆத்தா வீட்டுக்கு தான் போயிருப்பா, வேற எங்கே போக போறா?
இப்ப அன்பு வீட்டுல இல்லையா?
எனக்கு தெரியாதுப்பா, அவ மொதையே விரட்டி போயிட்டான். வீட்டிலலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன் வேற ஆளுதான் கூப்பிட்டு கேள, உன் பொண்டாட்டி எதுவும் என்கிட்டே கேட்டுக்கிட்டு இருப்ப.
நீ எதுக்கு உட்காந்துருக்க குத்துக்கலாட்டம்? நீ தானே உட்காந்துருக்க, உனக்கு தெரியாதாக்கும்? தெரியாம கூட நீ இருப்ப.
ஆமாடா, எனக்கு வேற வேலை இல்லை. உன் வீட்டில் உன் மாயன் என்ன பண்ணுறான், உன் மருமகன் என்ன பண்ணுறான், உன் பொண்டாட்டி என்ன பண்ணுறான்னு பார்க்கறது தான் என் வேலை.
பாவம் அந்த பிள்ளை, அந்த பிள்ளை பாட்டுக்கு தானே நம்ம வீட்டுல இருக்கும். அந்த பிள்ளை பிடிச்சி இவன் ஏன் விரட்டுறான்? கௌசி என்ன பண்ணுச்சோ அந்த பிள்ளை பேசிச்சோ, உடனே அந்த பிள்ளை குத்தம் முறை சொல்லிட்டீலாக்கும்.
அதானே, நீ எப்படி விட்டு கொடுப்ப?
பா ஏன் இப்ப சத்தம் போடுறீங்க?